சாமர்த்தியமான பேச்சால தன்னுடைய பல வெற்றிகளுக்கு சொந்தக்காரரா அமைச்சு கொள்ளக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய முப்பது நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். துலா ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் தான். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்கு. துலா ராசி கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சுரராசி. இது ஒரு சுப ராசி. துலா ராசி பகல்ல வலுப்பெற்று இருக்கும். அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதியா சுக்கிரன் இருக்கிறதால, இவங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறதால மத்தவங்களை விட இவங்க ரொம்ப அழகாகவும் அதே மாதிரி கலை உணர்ச்சி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆடை அணிகலன்கள் அழிகிறதுலையும் தலையை விதவிதமா அலங்காரம் செஞ்சு கொள்றதுலையும் பிரியம் கொண்டவங்களா இருப்பாங்க. நீதி தேவன் வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாகவும், இந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடையிறதால நாட்டு நிர்வாகத்துல திறமை கொண்டவங்களா இருந்தாலுமே வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் திறமை கம்மி தான். துலா ராசியில பிறந்தவங்க நேர்மையா இருக்கணும்னு விரும்புவாங்க. இவங்கள மாதிரி மத்தவங்களும் நீதி நேர்மையா நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி துலா ராசிக்கே அதிபதியா செவ்வாயும் கூடவே வர்றதால மனசுல என்ன தோணுதோ அதை பேசுவாங்க. பொய் சொன்னாலும் பொருந்து சொல்ல தெரியாத இவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலங்கள் எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துளாராசி அன்பர்களுக்கு சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டியதுதான் காலம். கையை சுட்டது பின்னாடி தான் புத்தி வந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுக்கிட்டு மனசால கொஞ்சம் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. நெருக்கமான நண்பர்களே உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதங்கள்ல பிரச்சனையை தருவாங்க. இருந்தாலும் நீங்க பல உதவியால அதை எல்லாமே தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் கூடவே அமைஞ்சிருக்குது. சந்திரன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால பண வரவு சிறப்பாகவே இருக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால திருமண பேச்சுவார்த்தை மாதிரி ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் நீங்க கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மேலுமே நீங்க மேற்கொண்டு பண்ணாலுமே கொஞ்சம் சிக்கல் உண்டாகும். அதே மாதிரி ஐடி மாதிரி துறையில வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புரிஞ்சு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இளம் தம்பதிகளா இருந்தாலுமே புரிந்துணர்வு இல்லாம போயிடலாம். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க பேசி தீர்த்துக்கங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க வெளிப்படையா சொல்லிட்டு வாங்க. இதனால பல பிரிவு இல்லாம பாத்துக்க முடியும். புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதால நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. புதுசா வீடு கட்டுறதுக்கு நீங்க திட்டமிடலாம். அதே மாதிரி நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கல்விக்காக பிள்ளைகளுக்காக கொஞ்சம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். குரு எட்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல கொஞ்சம் வளர்ச்சி ஏற்பட்டு மேம்பாடுங்கிறது அடையும். வியாபாரமும் கணிசமான லாபம் கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. சுக்கிரன் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால பிரிஞ்சு போன உறவு கூட இனி ஒட்ட வைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால விவசாய வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துட்டு வாங்க.
தோப்பு குத்தகை பிடிக்கிறவங்க, விவசாயம் செஞ்சுட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. பொறுமையோடையும் நீங்க நிதானமாகவும் செயல்பட்டாவே பல குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களால பார்க்க முடியும். கேது பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்தால வரவுக்கு மேல செலவு தான் இந்த மாசத்துல கொஞ்சம் இருக்கும். இதனால நீங்க சேமிக்கிற பழக்கத்தை எப்பயுமே வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதங்களை உங்களால சமாளிக்க முடியும். துளாராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு நல்ல நண்பன் உங்களுக்கு கிடைப்பார். அவரு படகுல இருக்கக்கூடிய தோணி மாதிரி தான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அவங்களுடைய உதவியால வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த சிக்கல் இனி நல்லபடியா முடியும். தொழில இருந்துட்டு வந்த இடையூறு விலகும். வியாபாரம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. நவீன பொருள் வாங்குறதுல உங்க மனசுல கொஞ்சம் ஆர்வம் உண்டாகும். எந்த காரணத்தை கொண்டுமே நீங்க கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போடுறது மட்டும் இந்த மாசத்துல வேண்டாம். அடுத்தவங்க பேச்சை கேட்டு அகல கால் வைக்காதீங்க. குடும்ப தேவைக்காக கொஞ்சம் வங்கியோட சேமிப்பை நீங்க உயர்த்துறதா நல்லது. தொடர்ந்து நீங்க சேமிக்கிற பழக்கம் எப்போதுமே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து தரும். தொழில நேர்மையை கடைபிடிச்சிட்டு வாங்க. கமிஷன் மாதிரி வருதுங்கிறதுக்காக தொழில நேர்மையை விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு பின்னாடி பாதிப்பை உண்டு பண்ணலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக ஈடுபாடு காட்டுறது வேண்டாம். அரசு பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் துளாராசி அன்பர்கள் இந்த மாதங்களில் கொஞ்சம் நீங்க வாகனங்களை போகும்போது கவனமா இருந்துட்டு வாங்க. சின்ன சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு முறை பரிசோதனை செஞ்சு நீங்க எடுத்துட்டு போகக்கூடிய வாகனங்களை சரிபார்த்து கொள்றது நல்லது. துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம். தொடர்ந்து மன அழுத்தம் உங்களுக்கு வாட்டிக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றதும், யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. அப்பயும் உங்க மனசுல அமைதி ஏற்படலைன்னா ஆன்மீக வழிகளில் நீங்க மன அமைதி பெறலாம். கோவிலுக்கு போகிறது, ஆன்மீக சிந்தனை வளர்த்து கொள்றது நல்லது. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் சவால்களை சந்திக்க வேண்டியதா இருக்குது. நேர்மறையான சிந்தனை வளர்த்துட்டு வாங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாங்க. கடவுள் வழிபாடு உங்க மனசுக்கு மேலுமே அமைதி கொண்டு வந்து தரலாம். மற்றவங்களுக்காக அதே மாதிரி நீங்க மற்றவங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் கோபத்தை வெளிப்படுத்தாம இருக்கிறது நல்லது. கூட வான வரைக்குமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. ஆரோக்கியமான உணவுகளையும் உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. இந்த பாதங்கள்லையும் தொடை மாதிரியான இடங்கள்லையும் கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதங்கள்ல பாதிப்பு ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப இந்த மாசம் கொஞ்சம் உங்களுக்கு சந்தோஷங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணை சில தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். அதாவது உங்களுடைய பேச்சை அவங்க தவறாக புரிந்து கொண்டு கொஞ்சம் சண்டை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெளிவா சொல்லிருங்க. வாழ்க்கை துணையோட அன்பையும் பாசத்தையும் நீங்க வழங்குறது மூலமாகவும் அவங்க கிட்ட இருந்தும் அந்த மாதிரியான அக்கறை உங்களால பெற முடியும். தம்பதிகளும் நீங்க ஒருங்கிணைந்து செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப கொஞ்சம் செலவு ஏற்படத்தான் செய்யும். பொருளாதார நிலையில கொஞ்சம் அப்பப்போ செலவு ஏற்படலாம். கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க கொஞ்சம் கவனத்தில் எடுத்துட்டு வாங்க. பொருளாதார நிர்வாக திறனை நீங்க வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படும். பூர்வீக சொத்து மாதிரியான பிரச்சனை சுமூகமா தீர்ந்து பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வாழ்க்கை துணை மூலயமா, கூட்டாளிகள் மூலமா கூட நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த மாசம் நீங்க கொஞ்சம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் ரகசியமா வச்சிருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு தான். சக பணியாளர்களோட ஆதிக்கம் செலுத்துற போக்க மட்டும் நீங்க தவிர்த்துட்டா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எதிர்பாராத நிகழ்வுகளால நீங்க தூண்டப்படலாம். அதாவது நீங்க மற்றவங்களுடைய தூண்டுதலால நீங்க எந்த ஒரு விஷயமும் செய்யாம இருக்கிறது இந்த மாசத்துல சிறப்பு. சாதுரியமான பேச்சை வளர்த்து கொள்ளுங்க. அதிகாரம் செலுத்துறது மட்டும் இந்த மாசத்துல வேண்டாம். சக பணியாளர்களோட இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை இனி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க கொஞ்சம் அதிகாரம் செறதுல கொஞ்சம் போராட்டங்கள் சந்திக்க வேண்டியதான். தொழில சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். ஆதரவு, பணியாளர்களோட ஒத்துழைப்பு இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் இருக்கும். வளர்ச்சி பல வகையில ஏற்பட்டாலும் இரண்டாவது பாதியில இருந்து தான் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ராசி அதிபதி சுக்கிரன் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல பலவீனமா இருக்கிறதால முதல் பாதியில கொஞ்சம் ஆரோக்கியமான பாதி சோதனையாக தான் இருக்கும். பணி கொஞ்சம் அழுத்தமா இருக்கும். பணி சார்ந்த விஷயங்கள மன அழுத்தம் ஏற்படலாம். நல்ல ஆரோக்கியத்துக்கு இந்த மாசம் நீங்க முறையான உணவு பழக்கத்தை மேற்கொண்டு வர்றதும் முறையான தூக்கத்தை நீங்க கடைபிடிக்கிறது நல்லது. சின்ன சின்ன விபத்து, காயம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால வாகனத்துல போகும்போது கவனமா போயிட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ப கலவையான பலன் தான். தன்னம்பிக்கை கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாங்க. கூடுமான வரைக்கும் படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க மேல் படிப்புக்காக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க இடம் விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு அமையலாம். கடவுள் நம்பிக்கை உங்க மனசுல கூடக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து ஆசிரியர்களோட வழிகாட்டுதல்களோட இணைஞ்சு செயல்பட்டு வாங்க. கல்வியில உங்களால வெற்றி பெற முடியும். இந்த மாசத்துல பல கிரகங்களோட பயிற்சி உங்களுக்கு நல்ல முறையா இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிற காலம்தான். ஜூன் மாசத்துல துளாராசிக்கு கிரகங்களோட பயிற்சி பல வகையிலும் மாற்றங்கள் எதுவுமே கொண்டு வராது. இருந்தாலும் நீங்க தொடர்ந்து விடாமுயற்சியோடையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுறதும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர்க்கமா ஆலோசனை செஞ்சு செயல்படுறதும் நல்லது கொண்டு வந்து தரும். செலவு மட்டும் அப்பப்போ ஏற்படும். கூடவே திடீர் வரவும் இருக்கும். கடினமா முயற்சி செய்யறது அவசியம். தொழில மந்தமான நிலைமை இருந்தாலும் நீங்க தொடர்ந்து வெற்றி பெறணும்னா போராட வேண்டியதுதான் அவசியம். திடீர் பயணம், அலைச்சல் அப்பப்ப ஏற்படும். வேலையில நெருக்கடி, பணிச்சுமை இருக்கலாம். உடல் ரீதியான பாதிப்பு, லாபகரமான பயணம் கூடவே இது எல்லாமே அமையும். இந்த வாய்ப்புல நீங்க எந்த ஒரு வாய்ப்பை இழக்காம இருக்க முயற்சி செய்யறதா நல்லது. மூத்தவங்களுடைய அறிவுரை கேட்டுட்டு வாங்க. இதனால பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு பணியில ஏற்படலாம். உங்க துணையோட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். துலா ராசிக்காரங்க எதுலையுமே அவசரப்பட்டு நிதானத்தை இழந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. இதனால பின்காலத்துல வருந்த வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தொடக்கத்திலேயே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு எடுக்கிறது நல்லது. உடல் நலத்திலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்க கொஞ்சம் சிறப்பா கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி கொஞ்சம் அப்பப்ப பழைய நோய்கள் இந்த மாசங்கள்ல வெளிப்படலாம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்க பாதிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அதனால எந்த ஒரு சிகிச்சையா இருந்தாலும் முறையா எடுத்துட்டு வாங்க.
மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும்னா கூடுமான வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொள்றதும் யோகா, தியானம் இந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொண்டு வர்றது நல்லது. கடினமாக உழைக்க இந்த காலகட்டம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சிவலிங்க வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரம் எல்லாமே குறையும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்புகளுக்கு பல அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதுலையுமே பகையை பாராட்டாமல் பகையை மறந்து செயல்படுறதும், அதே மாதிரி நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுறதும், வாக்கு வன்மையை அதிகரித்து கொள்றதும் உங்களுக்கு பல வகையில் வெற்றி கொண்டு வந்து தரும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலுமே லாபத்துக்கு எந்த குறையுமே இருக்காது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபட்டு வாங்க, வாழ்வு சிறப்பாக அமையும். நன்றி நண்பர்களே.